வணக்கம். திருச்சிற்றம்பலம். இன்று ஆடி மாதம் ஒன்பதாம் நாள் இரண்டாம் வெள்ளிக்கிழமை. இன்றைய திருவாசகம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. திருவெண்பா எல்லாம் தரும் கான். பாடல் பத்து. இருந்து என்னை ஆண்டான் இணையடியே சிந்தித்து இருந்து இறந்து கொள் நெஞ்சே எல்லாம் தரும் கான் பெருந்துறையில் மேயப் பெரும் கருணையாளன் மருந்து உருவாய் என் மனத்தே வந்து. பொழிப்புரை. இணை கண்களில் இருந்து அருள் அனுபவம் பெற விழையும் அடியவர்கள் பணிந்து இறந்து வேண்ட வேண்டும். அவ்வாறு இறந்து வேண்டும்போது இணையடியில் எல்லா அனுபவங்களும் கிடைக்கப் பெறும் என்பதனை இருந்து என்னை ஆண்டான் இணையடியே சிந்தித்து இருந்து இறந்து கொள் நெஞ்சே எல்லாம் தரும் கான் என்றார் அடிகளார். உடற்பிணிக்கு மட்டுமல்லாது பிறவி பிணிக்கும் மருந்தாக உள்ளவன் இறைவன். சிந்தை மேய ஒருவன் பெருக்கும் ஒளி இவ்வுடலை ஒளி உடலாக்கியது. மருந்துருவாக இருந்து எல்லா பிணிகளையும் களைந்து ஒரு உயிர் அடையக்கூடிய பேறுகள் எல்லாவற்றையும் அருளியதை எண்ணி பெருந்துறையில் மேய பெருங்கருணையாளன் மருந்துருவாய் என் மனத்தை வந்து எல்லாம் தரும் கான் என்றார். ஈசனடிமை சிவசுரேஷ் அவர்கள். திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக.